அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. குறிப்பா ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்றளவிற்கு கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமையிருப்பதால எண்ணற்ற பல நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் கொடுக்கக்கூடிய ஒரு கே குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மீனராசியிலிருந்து மேசராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமாக இருந்தாலும் கூட மேசராசியில் ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் ராகு, சூரியன், புதனுடன் குரு இணைகிறாரு. இதனாலேயே எண்ணற்ற பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதான். அந்த வகையில என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசி சேர்ந்த கார்த்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசிரிஷம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி உங்களது ராசி பிரகாரம் சகல யோகத்துடன் பன்னிரெண்டாம் இடத்தில் வந்து அமரப்போகுதுங்க. குரு பகவான் இதுவரை சுபமான இடத்தில் அமர்ந்திருந்த குரு பகவான் நன்மைகளை எந்த வகையிலும் உங்களுக்கு செய்து கொடுக்கவில்லைங்க, திருப்தியை வழங்கவில்லை, இழுபறி காரியங்களை முடித்து கொடுக்கவில்லை, வீண் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளியை ஏற்படுத்தவில்லை என்ற கவலையிலிருந்து மீள்வதற்கு முன்பே ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திற்கு இந்த குரு பெயர்ச்சி நகருது. இது மேலும் பல கவலைகளை மனதிற்குள் கொண்டு வந்து திணிக்குமோ என்ற அயற்சியோடு இருக்கிறீர்கள். அப்படியெல்லாம் ஒன்றும் நடந்து விடாது, கவலைப்படுவதை நிறுத்துங்க. பொதுவாக ஒருவரது சொந்த ஜாதகத்தில் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் குரு பகவான் அமர்ந்திருக்கலாம். ஆனால் பதினொன்னாம் இடத்தில் மட்டும் அமரவே கூடாது. காரணம், பதினொன்னாம் இடத்திற்கு காரகன் இவர்தான். ஆக காரகன் காரகஸ்தானத்தில் அமர்வது தவறு. அதனால்தான் கடந்த குரு பெயர்ச்சியின் போது குரு பகவான் பதினொன்னாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு சுபமான பலன்கள் எதுவும் ஒழுங்காக நடந்திருக்காது. இதுவெல்லாம் ஒரு புறம் நடந்து கொண்டிருக்க ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் அமரப்போகின்ற ராகுவும் ஆறாம் இடத்தில் அமரப்போகின்ற கேதுவும் உங்களை நெருங்குகின்ற அத்தனை தொந்தரவுகளையும் முறியடிக்க முறியடித்து கொண்டுதான் இருக்கிறாரு. கடந்த சுபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து சனி பகவான் தொழில் ஸ்தானத்திற்கு வந்து அமர்ந்து விட்டாரு. பத்தில் சனி பதவியை தரும், தொழிலை விருத்தி செய்யும் என்பதால் உங்களது கஷ்டங்கள் அனைத்தும் அவரால் தீரக்கூடிய யோகமான காலகட்டத்தில் தான் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை மறந்துவிடாதீங்க. ரிஷபராசினியர்களுக்கு இப்போது குரு பகவான் மேசராசிக்குள் அமர்ந்து மறைவு பெற இருப்பதால மறைந்த குரு நிறைந்த தனத்தையும் மன மகிழ்ச்சியையும் புதிய இனிமைகளையும் ஏற்படுத்த போகிறாரு. கவலைகளை மறக்க வைப்பாரு. குடும்பத்திற்குள் நீடிக்கின்ற தொந்தரவுகளை சரி செய்வாரு. பணம் காசு வரவுகளை சரளமாக்குவாரு. பொருளாதார நிலைமைகளை கூடுதலாக்குவாரு. அன்றாட வருமான வருவாய்களை தடையின்றி உயர்த்துவாரு. உறவுகளுக்குள் தொடர்கின்ற பிரச்சனைகளை சமூகமாக்குவாரு. போட்டி பொறாமை எதிர்ப்புகளை மறைய வைப்பாரு. எட்டுக்குடைய கிரகமான இவர் பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்வதால் திடீர் அதிர்ஷ்டங்களையும் உண்டாக்குவாரு. அரசாங்கம் மற்றும் உத்தியோக கிரகமாக செவ்வாய் கிரகத்தினுடைய வீட்டில் இவர் அமர்ந்து சூரியனுடைய வீட்டை, அதாவது உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்தை பார்க்க போவதால் அரசு வழியில் நன்மைகளை ஏற்படுத்துவார். புதிய அரசு உத்தியோகம் அமைவதற்கான யோகங்களை உண்டாக்குவார். ஆவண பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். ஆரோக்கிய ரீதியான சங்கடங்களை தீர்த்து வைப்பார். மருத்துவ செலவினங்களை குறைத்து விடுவார். சேமிப்புகளை அதிகரிப்பார். கைகளில் மிச்சம் வைத்துக் கொள்ளும்படியான பெரிய தொகைகளையும் கொடுக்க போகிறாரு. ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்க போவதால் ஆறாம் இடத்தில் உண்டாகக்கூடிய, அதாவது எதிரி எதிர்ப்பு, கடன், நோய், தொடர் வியாதி, பெரிய வழக்கு, அரசாங்க தொல்லை போன்றவற்றை சரி செய்து அது சார்பாக நிம்மதிகளை உண்டாக்கி அத்தனை நெருக்கடிகளையும் முறியடிக்கப் போகிறார். நீடித்து வருகின்ற கடன்களை தீர்ப்பதற்கான வழிகளை ஏற்படுத்துவார். அடுத்ததாக எட்டாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்க்க இருப்பதால பெரிய உடல் நல சங்கடங்களால் ஏற்பட்டு வருகின்ற அறுவை சிகிச்சை, கடுமையான நோய் போன்ற பயத்திலிருந்து விடுபட வைப்பாரு. வாழ்க்கை துணை மூலம் என்னென்ன சச்சரவுகள் தொடர்கிறதோ, வம்பு வழக்காக இருக்கிறதோ, கோர்ட், போலீஸ், பஞ்சாயத்து என்றபடி நகர்கிறதோ அதற்கெல்லாம் தீர்வு உண்டாக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. வாழ்வில் புதிய மாற்றங்கள் ஏற்படுங்க. வாழ்க்கை துணையால் திடீர் அதிர்ஷ்டம், சொத்து பத்து சேர்க்கை ஆகுங்க. சேமிப்பு உயர்தல் போன்றவையும் ஏற்படுத்துவாரு. கொடுக்கல் வாங்கல், நாணய சமாச்சாரங்கள், மற்ற பிற பண நடவடிக்கைகள் ஒழுங்காகுங்க. கௌரவ அந்தஸ்து விஷயங்கள் இந்த ரூபத்தில் பாதிப்புகளை உண்டாகாது. சொத்து பத்து ரீதியான என்னென்ன கோளாறுகள் தொடர்கிறதோ அதற்கெல்லாம் திடீர் சாதகம் கிடைக்குங்க. இந்த குரு பெயர்ச்சி ஆனதிலிருந்து முதலில் கார்த்திகை, அடுத்து ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் எதிர்பாராத சிறப்பு நன்மைகளை அடைவார்கள். அடுத்து மிருகசிரீஷ நட்சத்திரக்காரர்கள் ஆச்சரியப்படுகின்ற உயர்வுகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி அமையிருக்குது. ரிஷபராசி சேர்ந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வருகின்ற புரட்டாசி ஐப்பசி மாதங்கள் தொடர் வழிபாடோடு விழிப்போடு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க. ரிஷபராசி சேர்ந்த ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சோபகிருத வருட இறுதி இரண்டரை மாதங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கையாள வேண்டுங்க. ரிஷபராசி சேர்ந்த மிருகசிரீஷ நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிருகசிரீஷ நட்சத்திரக்காரர்களுக்கு எண்பத்தி ஆறு தினங்கள் அனைத்து விஷயத்திலும் கவனத்துடன் செயல்பட வேண்டும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. ரிஷபராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது எல்லா வகையிலும் புதிய மகிழ்ச்சி ஏற்பட இருக்குதுங்க. தள்ளி போய் கொண்டிருக்கிற திருமண சுபகாரிய விஷயங்கள் நல்ல விதமாக முடிய இருக்குது. வாழ்க்கை துணையால் தொடர்கின்ற சச்சரவுகள் விலகி ஒற்றுமை அந்யோன்யம் அதிகரிக்குங்க. பிறந்த வீட்டால் கிடைக்க வேண்டிய நன்மைகள் அதிகரிக்குங்க. பலராலும் சகோதர சகோதரிகளாலும் ஆதரவுகள் பெருகுங்க. அக்கம் பக்கத்தாருடன் பரஸ்பர ஒற்றுமை மேலோங்கக்கூடிய ஒரு தருணமாக அமைஞ்சிருக்குது. ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உயர்கல்வி ரீதியான திட்டங்களில் அதிக சிரத்தை காட்ட வேண்டிய காலகட்டங்க. வருகின்ற ஆடி மாதத்திற்கு பிறகு மிகப்பெரிய நன்மைகள் எதிர்பார்ப்பு ரீதியாக நடந்து முடிய இருக்கு மாணவ மாணவிகளுக்கு. ரிஷபராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக உத்தியோக இடத்தால் தொடரும் சங்கடங்களுக்கு முற்றுப்புள்ளி ஏற்பட இருக்குதுங்க. ஊதியம், பென்ஷன் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் சரியாகிவிடுங்க. தொழில் வியாபார நிர்வாக பட்ஜெட் விஷயங்கள்ல சில நேரம் போராட்டமாக தெரிந்தாலும் சாதகமான நன்மைகளும் இடையிடையே நடந்து லாபத்தை அதிகரிக்குங்க. அயலூர், அயல் மாநில, அயல் தேச தொழில் உத்தியோக பணி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் துணிச்சலாக நீங்கள் இறங்கலாம். ரிஷபராசி சேர்ந்த விவசாயிகளுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாயிகளுக்கு திடீர் யோக அதிர்ஷ்டங்கள் உற்பத்தி ரீதியாக கைகூட இருக்குதுங்க. அரசு ரீதியாக எதிர்பார்த்திருக்கின்ற சலுகைகள் கிடைத்துவிட இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. கடன்கள் உற்பத்தி ரீதியாக அதிகரிக்கலாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே எச்சரிக்கை செய்து ரிஷபராசி சேர்ந்த கலைஞர்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் அதிக முயற்சி எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. இருந்தாலும் பொருளாதார ரீதியாக உள்ள சிரமங்கள் காலகட்டங்கள்ல படிப்படியாக குறையுங்க. ரிஷபராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மாற்றங்கள் திடீரென்று நிலக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. சக கட்சி ரீதியாக அதிக உழைப்பை செலுத்த வேண்டியிருக்குங்க. மாற்று கட்சியினர் தங்களது கட்சிக்கு வர சொல்லி அதிக அழுத்தம் கொடுப்பார்கள். மாதிரியான நேரங்களை நீங்க அதிக யோசிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட இருக்குதுங்க. அனைவருக்கும் வருகின்ற ஆனி, ஆடி, கார்த்திகை, மாசி மாதங்கள்ல நினைத்தது நினைத்தபடி நடந்தேருங்க. சிம்மராசிக்காரர்கள் புதிய அனுகூலம் உண்டாகும். அவர்களால் உங்களுக்கு புதிய அனுகூலம் உண்டாக இருக்குதுங்க. திடீர் பணவரவு, எதிர்பாராத பரிசு, பண ஆதாய வரவுகள் உண்டாகுங்க. அனைவரும் வருகின்ற ஆவணி, மார்கழி மாதங்களில் அனைத்து விஷயங்களிலும் நிதான நடவடிக்கை தேவைங்க. அக்கால் அகலக்கால் திட்டங்களை தவிர்க்க வேண்டுங்க. பிறரிடம் சொத்து, கௌரவ, அந்தஸ்து விஷயங்களை விட்டு கொடுத்து விடக்கூடாதுங்க. அதிக நெருக்கமில்லாத நண்பர்களுடன் தொழில் கூட்டணி, கொடுக்கல் வாங்கல், ஜாமீன், சிபாரிசு விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. இவை எல்லாவற்றையும் கடைபிடிக்கின்ற பட்சத்தில் இந்த குரு பெயர்ச்சி முழுமையான நன்மைகளை வழங்கும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. ரிஷபராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதி ஞாயிற்றுக்கிழமை ராகு காலவேளையில் ஸ்ரீ ராகு பகவானுக்கும் குருவுக்கும் அர்ச்சனை செய்து பிரார்த்தனை செய்யுங்க. ஒரு முறை திருச்செந்தூர் சென்று செந்திலாண்டவரை வழிபட்டு வரங்க, மிக நல்ல பலன் கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது.